வணக்கம் நண்பர்களே. உலகத்திலேயே முதன் முதலாக ஏறத்தாழ ஒரு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பிள்ளையாருக்கென்று ஒரு கோயில், அதுவும் பிள்ளையார்பட்டியிலே, அதாவது தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையிலே இந்த பிள்ளையார்பட்டி என்ற கிராமத்திலே கற்பக விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. மதுரையில் இருந்து ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர், ஒரு அறுபது ரூபா பஸ் சார்ஜ். காரைக்குடியிலேருந்தோ அல்லது திருப்பத்தூரிலிருந்தோ ஒரு பதினாறு பதினான்கு கிலோமீட்டர், அவ்வளவுதான், ஒரு பதினஞ்சு ரூபா பஸ் சார்ஜ். பக்கத்தில் குன்றக்குடி முருகன் கோயிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஏழு ரூபா பஸ் சார்ஜ். பஸ்ஸில் ஏறி அழகாக மெயின் ரோட்டில் இறங்கிடுறோம். காரைக்குடி திருப்பத்தூர் மெயின் ரோட்லேருந்து தெற்க திரும்பி பாருங்க, ஒரு எவ்வளோ பெரிய ஆர்ச் ஒன்று தெரியுது பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச், ஒரு தோரண வாயில். பிள்ளையார்பட்டி கணபதி நகரத்தார் ட்ரஸ்ட் என்கிற அமைப்பினால் ஏற்படுத்தப்பட்ட இந்த தோரண வாயில் இது ரொம்ப அழகா இருக்கு. மேல அந்த கற்பக விநாயகர் பிரம்மாண்டமாக வீற்றிருக்கிறார்கள். அவருக்கு முன்னதாக இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள், அந்த பக்கத்துல ஒரு லட்சுமி மகாலட்சுமி, இந்த பக்கத்துல சரஸ்வதி, ரெண்டு தூண்கள்லையும் துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். இந்த தோரண வாயில் உள்ள நுழைஞ்சு போறோம். ஒரு நூறு நூத்தி இருபது மீட்டர் நடந்து போனோம்னா ரெண்டு பக்கமும் கோயிலுக்கே உரித்தான கடைகள் இருக்கு. ஒரு பெரிய அழகிய ஒரு திருக்குளம். அந்த இப்போ இந்த திருக்குளத்தோட வடக்கு பக்க கரையில நிக்கிறோம். இங்க இருந்து பார்த்தோம்னா நேரா, அதாவது தெற்கு நோக்கி பார்க்கிறோம், இரண்டு கோபுரங்கள் தெரியுது. ஒன்னு வடக்கு கோபுரம், இதுதான் விநாயகர் கோபுரம், மூன்று நிலைகளை கொண்டது. அதுக்கு அடுத்த பக்கமா இருக்கிறது கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடியது கிழக்கு ராஜகோபுரம், இது ஏழு நிலைகளை கொண்டது. இந்த இரண்டு கோபுரங்களுமே கீழே அதிஷ்டானத்திலிருந்து கல்லாரம் வரையிலும் வெள்ளை கற்களால் ஆனது. அதற்கு மேல கற்றளி, அதாவது கற்களால் கட்டப்பட்டதும், அதாவது சுதை வேலையில் கடவுளரின் திருவுருவங்கள் எல்லாம் அங்கே அமைக்கப்பட்டு அழகாக காட்சியளிக்கின்றன. இப்போ இந்த திருக்குளத்தை வலமாக நடந்து வர்றோம். நேராக வந்தோம்னாக்க வடக்கு கோபுர வாசலுக்கு வர்றோம். இப்போ இந்த வடக்கு கோபுர வாசலுக்கும் இந்த திருக்குளத்துக்கும் இடையில கிழக்கு மேற்காக ஒரு நீண்ட பந்தல், அதாவது மெட்டல் ஷீட்டு போட்ட ஒரு நீளமான பந்தல், முந்நூறு முந்நூற்றி ஐம்பது அடிக்கு பந்தல் போட்டிருக்கிறாங்க. பக்தர்கள் வெயில்ல காய வேண்டாம், மழை பெய்தாலும் அங்கே உள்ளே தங்கலாம், பனியா இருந்தாலும் தங்கலாம். சௌரியமாக இந்த நகரத்தார் ட்ரஸ்டில் சேர்ந்தவர்கள் இதை பல லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்த சௌரியத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இந்த வடக்கு கோபுரத்துக்கு முன்பாக தென்னங்கீற்றினாலான ஒரு கூரை மண்டபம் ஒன்று இருக்கிறது. இப்போ அந்த கீற்று கொட்டகை மண்டபத்தை தாண்டி கோயிலுக்குள்ளார போறோம். உள்ளார கோயில் இருக்கு. இந்த கோயில் எப்படிப்பட்ட கோயில், அதுதான் ரொம்ப முக்கியம். இது ஒரு மலையை குடைந்து செய்யப்பட்ட ஒரு குடைவரை கோயில். கிழக்கு மேற்காக ஒரு நீண்ட மலை, அந்த மலையில் வடக்கு பக்கத்திலே குடைந்து கோயிலை உருவாக்கி இருக்கிறார்கள். கோயில் உள்பக்கமா உள்ள செவத்து மேலதான் ஆறு அடி உயரத்துல கற்பக விநாயகரை செதுக்கி இருக்கிறார்கள். இந்த கற்பக விநாயகரின் திருவுருவத்தை செதுக்கியவர் தனது பெயரை தமிழ் வரி வடிவத்திலே செதுக்கி இருக்கிறான். எக்காட்டூர் கோன் பரணன் பெருந்தச்சன் என்று செதுக்கி இருக்கிறான். வரி வடிவ தமிழ் என்பது கிமு மூன்று நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆகவே இந்த கோயில் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில் என்பது சின்னமாக தெரிகிறது அல்லவா? இப்போ நாம கோயில் உள்ளார போயிட்டோம். கற்பக விநாயகரின் திருவுருவத்தை பார்த்து நாம் வழி வணங்குகிறோம். உருவம் எப்படி இருக்கிறது? இப்போ இந்த அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருவுருவத்தில் மறைந்திருக்கக்கூடிய ஒரு நான்கைந்து ரகசியங்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இவருடைய உயரமே ஏறத்தாழ ஆறு அடி உயரம், கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார். ஒண்ணு. இரண்டாவது, அவர் அமர்ந்திருக்கிற கோலத்தை பாருங்கள். இந்த கால்கள் இரண்டையும் மடித்து கொண்டு இருக்கிறார். பொதுவாக விநாயகர்னா ஒரு காலை தொங்க விட்டிருப்பார், ஒரு காலை மடிச்சிட்டு இருப்பார். ஆனா இங்க கற்பக விநாயகர் இரண்டு கால்களையும் மடித்து கொண்டு அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது யோக நிலையில் இருக்கிறார், தியானம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இதன் தாத்பரியம் என்ன அப்படின்னா, இவர் யோக நிலையில் இருக்கும்போது நம்ம கிட்டக்க போய் விநாயகர் பெருமானே அப்படின்னு வாயால கத்தி அவரை வழிபடக்கூடாது. ஏன்னா தியானத்துல இருக்கிறார், ஞானம் அருளுவதற்கு தயாராக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் அவரிடம் நாம் மனதால் வேண்டிக் கொள்ள வேண்டுமே ஒழிய அவருடைய தியானத்தை கலைக்கக்கூடாது. இது ரெண்டு. மூன்றாவது, அவரோட வயிறை பாருங்க. பொதுவா விநாயகர்னு சொன்னா பானை வயிறோனே பக்தர்களை காப்பவனே அப்படின்னு நம்ம பாடுவோம். ஆனா இங்க பானை வயிறு அல்ல, இந்த வயிறு ஆசனத்தை தொடாமல் இருக்கிறது, சிறிய வயிறு. ஆனால் தலை பெரிது, உள்ளே மூளை பெரிது, தலை யானை தலை, தலை பெரிது. இதற்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, வயிற்றுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட ஞானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகவே இவரை வழிபடும் போது கண்டிப்பாக இந்த விநாயக பெருமான் கற்பக விநாயகர் நமக்கு ஞானம் அருளுவார். நான்காவது, பொதுவா நாம வெளியில இடஞ்சுழி விநாயகரை தான் நாம நிறைய பார்த்துருக்கோம். ஆனா இங்க கற்பக விநாயகர் வலஞ்சுழி விநாயகராக இருக்கிறார். இதன் தாத்பரியம் என்ன அப்படின்னா, விநாயக பெருமான் ஒரு ஓம்கார வடிவானவர் என்பதை குறிக்கிறது. எப்படி? இந்த வலது தந்தத்துல ஒரு சுழி போடுங்க, அப்படியே மேலே போங்க, அப்படியே வளைஞ்சு கீழே வாங்க. இடது தந்தத்துல ஒரு சுழி போடுங்க, அப்படியே கீழே இறங்குங்க, திருப்பி கீழால வந்து வலஞ்சுழியா வாங்க. இப்ப இது எப்படி இருக்கு? ஓ அந்த எழுத்து மோதகம் இம் என்ற எழுத்தை குறிக்கிறது. ஓம் ஓம்கார வடிவானவர் பிரணவ பொருளாக இங்கே விநாயகர் பெருமான் இருக்கிறார். ஆகவே பிரணவத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பு நம்ம கற்பக விநாயகரை வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். இது நான்காவது. அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. பொதுவாக விநாயகரை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை அப்படின்னு சொல்லி நம்ம பாடுவோம். இங்கே அது கிடையாது, ஐந்து கரங்கள் கிடையாது. அதாவது தும்பிக்கையை சேர்த்து ஐந்து கரங்கள்னு சொல்லுவாங்க. இங்கே துதிக்கையை தவிர இரண்டு கரங்கள் மட்டுமே, ஒன்று வலக்கரம், இன்னொன்று இடக்கரம்.
இந்த உலகத்திலே இரண்டு கரங்களோடு மட்டும் இருக்கக்கூடிய விநாயகர் இந்த உலகத்திலேயே இரண்டு இடங்கள், ஒன்று பிள்ளையார்பட்டி, இன்னொன்று ஆப்கானிஸ்தானில் நின்ற கோலத்திலே இருக்கிறார். நிறைய ஆபரணங்களை போட்டு இருப்பார். வலது கரத்திலே சாதாரணமாக மோதகம் என்கிற கொழுக்கட்டை வைத்திருப்பார். ஆனால் இங்கே கற்பக விநாயகர் வலது கரத்திலே சிவலிங்கத்தை ஏந்தி இருக்கிறார். சிவபெருமானையே, தனது தந்தையான சிவபெருமானையே விநாயக பெருமான் கற்பக விநாயகர் ஏந்தி இருக்கிறார். அவர் கையில தன்னுடைய அப்பாவை வச்சிருக்கார். அப்போ இவர்கிட்ட நியாயமா எதை கேட்டாலும் தனது தந்தையின் மூலமாக அதை அருளுவார். அப்போ அபயஹஸ்தம்னு தனியா இல்லையே இந்த கற்பக விநாயகருக்குன்னு நாம கவலைப்பட வேண்டாம். அபயஹஸ்தம்னா என்ன? அருளை வழங்கக்கூடிய அந்த கரம் இல்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். மாறாக சிவபெருமான் மூலமாகவே அவர் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறார். தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சத்திடம் எதை கேட்டாலும் கொடுக்குமே, அதே போல இவரும் எல்லாமே தருகிறார், எல்லா வரங்களையும் வாரி வழங்குகிறார் என்பதால் தான் தேசி விநாயகர் எந்த என்று அழைக்கப்பட்ட இந்த விநாயகர், அதாவது ஒளி மிகுந்த அழகிய விநாயகர் என்று அழைக்கப்பட்ட இந்த விநாயகர் கற்பக விநாயகர் என்று இப்போது அழைக்கப்படுகிறார். அதுபோல இந்த இடது கரமானது கடிகஸ்தமாக இருக்கிறது. கடிகஸ்தம்னா என்ன? அந்த கரத்தை இடுப்புல வச்சுக்கிட்டு கம்பீரமா அப்படி நிற்கிறார். நான் இருக்கேன் கவலைப்படாதரா பக்தரே அப்படின்னு சொல்ற மாதிரி, அதான் கடிகஸ்தம்னு பேரு. விநாயகரை வழிபட்ட பிறகு அவருக்கு விபூதி அபிஷேகம் செய்திருப்பார்கள். அதாவது சுத்தமான பசுஞ்சாணத்தில் செய்யப்பட்ட வரட்டியை புடம் போட்டு அபி விபூதி தயாரிக்கிறார்கள். ஒரு கைப்பிடி அள்ளி கொடுப்பாங்க. தேவையான விபூதியை நாம எடுத்துட்டு வரலாம். அங்கே அடுத்த கோயில் என்ன கோயில்? அதுதான் சிவன் கோயில். அவருக்கு திருவீசர் என்று பெயர். இதுவும் குடைவரை கோயில் தான். உள்ளே சிவலிங்கமானது ஒரு நடுத்தர அளவிலே அந்த சைஸ்ல அங்க இருக்கும். ஆக்சுவலா இந்த கோயில் ஒரு சிவன் கோயில் தான். ஆனால் சிவனையே தன் கையில் வைத்துக் கொண்டு அருளுகிற காரணத்தினால் பிள்ளையார்பட்டி என்று பிள்ளையாருக்கு பெருமை சேர்ந்தது. திருவீசர் இருந்து அருள் செய்வதால் இந்த பிள்ளையார்பட்டிக்கு பழங்காலத்து பெயர் திருவீங்கைக்குடி என்று பெயர். திருவீசரை வணங்கிவிட்டு நகர்ந்தால் மருதீசர் என்ற அந்த சிவலிங்கம் இருக்கிற இருக்கிறார். அவரை வணங்குகிறோம். அதற்கு பக்கத்தில் வாடா மலர் மங்கை என்ற அம்பாள் இருக்கிறார். நடராஜ பெருமான் இருக்கிறார். சிவகாமி அம்மை இருக்கிறார். இவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு நகர்ந்தால் அங்கே நாராயணன் கூட இருக்கிறார். மருதீசர் என்ற பெருமான் இருப்பதால் இத்தலத்திற்கு மருதங்குடி என்ற பெயரும் உண்டு. நாராயணன் இருப்பதால் இதற்கு ராச நாராயணபுரம் என்ற பெயரும் வழங்கி வந்தது. ரொம்ப முக்கியமா கார்த்தியாயனி அம்மன் இருக்கிறார், திருமண தடைகளை நீக்குபவர்.
குழந்தை பேர் வேண்டுமா? பக்கத்திலே அதிசய நங்கம் நாகலிங்கம் இருக்கிறார், அவரை வணங்கலாம். செல்வ வளம் வேண்டுமா? அதற்கு பக்கத்திலே பசுபதீஸ்வரர் இருக்கிறார், அவரையும் வணங்கிவிட்டு வரலாம். அன்பர்களே, எல்லா திருவுருவங்களையும் வணங்கிய பிறகு கிழக்கு கோபுர வாசல் வழியாக வெளியில் வருகிறோம். அற்புதமான கோபுர வாசல். ஏற்கனவே நான் பல தடவை போயிருக்கிறேன். இடிஞ்சு போய் சிதைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த பி க நாக்க ட்ரஸ்ட், பிள்ளையார்பட்டி கணபதி நகரத்தார் ட்ரஸ்ட் ஆனது பல கோடி ரூபாய் செலவு செய்து இந்த கிழக்கு கோபுர வாசலையும் பிரமாதமாக அமைச்சிருக்கிறாங்க. அது வழியாக வெளியில் வந்தோம்னாக்கா அவங்களே அமைத்த அந்த காட்டேஜஸ்லாம் இருக்குது. ஏறத்தாழ ஒரு அறுபது அறுபத்தி நான்கு காட்டேஜஸ் இருக்குது. நாம் அங்கே போனால் வாடகை சொற்பமான வாடகை தான். ஏசி ரூம்ஸ்லாம் இருக்குது, முப்பதுக்கு மேலே ஏசி ரூம்ஸ் இருக்குது, சொற்பமான வாடகை. அங்கே போய் தங்கிக்கலாம். இந்த பிள்ளையார்பட்டி திருக்கோயிலுக்கான உரிமையை கிபி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டே நகரத்தார் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் பெருமக்களானவர்கள் இந்த கோனேரின்மை கொண்டான் என்ற பாண்டிய மன்னனிடமிருந்து இதை பிடிபாடு பெற்றுக்கொண்டு அவர்கள்தான் இதை பராமரித்து கொண்டு வருகிறார்கள். இந்த திருக்கோயிலின் பூஜை நேரங்கள் அப்படின்னு பார்த்தா காலையில் ஆறு மணிக்கு திறந்துடுறாங்க, மதியம் ஒரு மணிக்கு சா நடை சாத்திடுவாங்க, சாயங்காலம் நாலு மணிக்கு நடை திறந்து இரவு எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். ஐந்து கால பூஜைகளையும் நகரத்தார்கள் மிகச் சிறப்பாக ஆகம விதிப்படி அருமையாக செய்து கொண்டு வருகிறார்கள். விழா நாட்களில், அதாவது விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு பத்து நாள் விசேஷமாக நடக்கும். ஒன்பதாம் நாள் தேர், பத்தாம் நாள் தீர்த்தவாரி ரொம்ப அற்புதமாக நடக்கும். பல பேர் விரதம் இருந்து இந்த கும்ப ஜபம் செய்யப்பட்ட அந்த கும்பத்தை வாங்கி தனக்குள்ளே விநாயகரை ஆவாகனம் செய்து கொண்டு அந்த கும்ப ஜலத்தால் குளிப்பார்கள். அதாவது விநாயகருக்கு அபிஷேகம் செய்து கொள்வதாக எண்ணி குளிப்பார்கள். வடக்கு கோபுரவாசலுக்கு பக்கத்திலே நீண்ட மண்டபம் இருக்குது, பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நிலையும் ஆயுஷ் ஹோமம் பண்ணுறாங்க, அறுபது கல்யாணம், சஷ்டியப்த பூர்த்தி இதெல்லாம் நடக்குது. இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, ரெண்டு குழந்தைங்க, சின்ன சின்ன பையங்க, ரெண்டு பேரும் மாலை போட்டிருக்காங்க. என்னன்னு விசாரித்தேன், ரெண்டு பேரும் இரட்டையர்கள் சகோதரர்களாம். அவர்களுக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணுறது மட்டுமல்ல, விநாயகரிடம் வேறு ஒன்று வேண்டி இருக்கிறாங்க. என்னன்னு கேளுங்க. ரெண்டு பேரும் சகோதரர்கள் இப்போ எப்படி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறார்களோ இதை போலவே இறுதி காலம் வரையிலும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் பெருமானே என்று வேண்டிக் கொண்டு ஹோமம் செய்ததாக அங்கு அங்கே அருகில் இருந்தவர்கள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட நல்ல வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருபவர் இந்த விநாயகர். அன்பர்களே, இதுவரையில் நான் சொன்ன இந்த செய்திகளெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும் என்று எண்ணுகிறேன். ஆகவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்டில் வேற ஏதாவது செய்தி இருந்தால் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.